லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடு அளவுக்கு ஆயிடுச்சு.
அது இன்னைக்கு வரைக்கும் அது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே சொல்லலை. ஸோ அவங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு பயங்கர ஒரு பிரச்சனையே நடந்துச்சு. நான் இருக்கேன்னா இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னுட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தாங்க அப்போது. அப்புறம் வீசிங் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி பயங்கர பிரச்சனை ஆச்சுங்க. அது அந்த ப்ராஜெக்டே ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு அது பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டாங்க இவங்க.
ஆமா,
எனக்கு தெரிஞ்ச பசங்களே வந்து என் கேரக்டருக்கு என் முன்னாடியே ஆடிஷன் பண்ணிட்டு போகிறாங்க. எதுக்கு? ராஜா ராணிக்கு. அந்த ப்ராப்ளம்க்கு அப்புறம் ஓகே, இதுக்கு மேலே லவ்வே கிடையாதுடா, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச ஒரு மொமெண்ட் அது.
என்ன சண்டை?
அது ஆக்சுவலி சொல்லாங்க, சொன்னா வந்து வேற யாரோ இன்னொருத்தரோட லைஃப் பாதிக்கும், அதனால தான் வேண்டாம். இல்லைங்க, எக்ஸ் தான் பிரச்சனை, எக்ஸ் ஒய் செட் தான் பிரச்சனை. அதனால
இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து one of the highest paid ஆக்டர்ஸாக வந்து இருக்கீங்க. ஸோ இவங்க வந்து ஃபீமேல் ஆக்டர்ஸை பார்த்தா அவங்க ஹையஸ்ட் பெய்டாக இருக்காங்க, மேல் ஆக்டர்ஸில் பார்த்தா நீங்கள் ஹையஸ்ட் பெய்டாக இருக்கீங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல வந்து இந்த சேலரிலாம் கூட சொல்றாங்க, இவ்வளோ வாங்குறாங்க ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு 40,000 வாங்குறாங்க, ஒரு நாளைக்கு 50,000 வாங்குறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இந்த 500 to whatever thousands எப்படி இருக்கு இது?
லைஃப்பில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நாக் பண்ணும், அதை வந்து கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அந்த விஷயத். இப்போ நான் வந்து அஃப்கோர்ஸ் நான் வந்து பிளான் பண்ணுவேன், லைக் எப்படி கொண்டு போகணும் லைஃப் அப்படின்னு பிளான் பண்ணுவேன். பட் அதை மீறி லக் ஃபேக்டர் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மூவிஸில் நான் வந்து மூவி பண்ணிட்டு இருக்கும்போது ஓகே நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன் அப்படின்னு நான் வந்து ஒரு அடமெண்ட்டாக நான் உட்காந்துருந்தேன் அப்படின்னா இனி ஒரு 5-6 இயர்ஸ் போயிருக்கும், நான் ஜெயிச்சிருக்கலாம், இல்லை மூவில இருந்து காணாம போயிருக்கலாம், எது வேணா ஆயிருக்கலாம். பட் நான் ஓகே சீரியல்ஸ் பண்ணலாம், ஏன் நம்ம சீரியல் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் யோசிச்ச அந்த ஒரு மொமெண்ட் அது வந்து என் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. அண்ட் சீரியல் நான் ஃபஸ்ட்டு சீரியல் வந்தேன், விஜய் டிவியில் பண்ண ராஜா ராணி, இவங்களுக்கு பேரா பண்ணேன். இவங்களோட லக்கோ என்னமோ தெரில,
அப்படியெல்லாம் இல்லை சத்தியமா.
என் கிராஃப் அப்படியே தூக்கிடுச்சு. ஸோ ஃப்ரம் there onwards ஒரு ரெகுலர் இன்கம் அப்படின்னு ஒரு விஷயம் லைஃப்பில் வந்தது. அதுதான். ஏன்னா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ராஜாராணி நான் வந்து ஆடிஷன்லாம் கொடுத்து வந்துட்டேன், இவங்க செலக்ட் ஆகிட்டாங்க, இவங்க தான் ஹீரோயின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஷென்பா கார்த்திக் யார் பண்ணுவாங்க அப்படின்னு ஆடிஷன் நான் கொடுத்து வந்தேன். இன்னொருத்தவங்களும் ஆடிஷன் கொடுத்துருந்தாங்க, அது யார் நான் சொல்ல விருப்பப்படல. பட் ரெண்டு பேரில் ஒரு போட்டி இருந்தது. Because channel வந்து விஜய் டிவி வந்து என்னை விட அவங்கள ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ஓகே ஆனதே எனக்கு வந்து ஒரு பயங்கர லக்கு தான். Because நான் ரொம்ப ஃபேராக இருக்கேன், இந்த கேரக்டருக்கு சூட் ஆக மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க அவங்க. அப்புறம் ஃபைனலாக மேனேஜர் கால் பண்ணி, ராஜா நீங்கள் தான் ராஜாவை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் வீட்டில் எல்லாம் ஒரே கத்துறாங்க எல்லாரும், ஒரு சிங்கிள் பெட்ரூமில் இருக்கும். அண்ணாவோட வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம், நானும் அண்ணனும். கசின்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ நான் லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன்னா, நான் இன்றைக்கி தெரியுது எனக்கு ஃபைனல் கால் இன்னைக்கு வரும், இன்றைக்கி நான் வந்து செலக்ட் ஆகலையான்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து லாஸ்ட்டாக 500 தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து நான் வரலன்னா நெக்ஸ்ட் மந்த் நான் என்ன பண்ணியிருப்பேன் சத்தியமாக தெரியல.
ஸோ ஒருவேளை அந்த கால் வரலனா?
எங்கேயாச்சும் கோயம்புத்தூர் எங்கேயா போயிட்டு வேறு ஏதாவது வேலை பார்த்துருக்கணும்னு நினைக்கிறேன். I don't know. First salary வாங்கும்போது என்ன சந்தோஷம் ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரி ராஜாராணியில் நான் ரெகுலர் இன்கம் உட்காரும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் கொடுத்தது. சூப்பர் க்ரோத், அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாள் அது. ஏன்னா ராஜாராணி வந்து ரேட்டிங்ஸில் பீக், பயங்கரமான பீக்கு. பிக் பாஸ்லாம் தூக்கி சாப்பிட்டுச்சு. அப்போது அந்த சக்ஸஸ் வந்த பிறகு அவங்களோட தாட்ஸை மாற்றிருக்கலாம். Because அதுக்கப்புறம் நிறைய வெள்ளை ஹீரோஸ் வந்து விஜய் டிவியில் வந்தாங்க, லைனாக வந்தாங்க. எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, உனக்கு அப்புறம் லைனாக எல்லாம் வெள்ளை ஹீரோஸாக வந்துட்டுருக்காங்க அப்படின்னு. எனக்கு தெரியும், நான் குளிர் லான்ச் ஆகும்போது எனக்கு நல்லா ஃபேன் ஃபாலோயிங் இருந்தது. அந்த சாங்ஸ்லாம் நல்லா ரீச் ஆச்சு. கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன எங்கடா இவன் ஒரு 5-6 வருஷம் காணாம போயிட்டானே அப்படின்னு யோசிச்சவங்க, ஏய் இவன் அவன் தான் இவன் அப்படின்னு கனெக்ட் பண்ணிப்பாங்க ஈஸியாக. தான் நான் இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்தேன். நான் அவங்க அப்படி யோசிக்கிறாங்கன்னு நான் எனக்கு தெரியும் போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்படி அவங்க யோசிச்சிருக்க வேணாமே, ஆல்ரெடி மூவியில் எஸ்டாப்ளிஷ் வந்த ஒரு ஹீரோ தானே, ஸோ அவனுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவங்க ஏன் யோசிக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்தது. அதுக்கப்புறம் கொடுத்தாங்க எனக்கு. கொடுத்த பிறகு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.
இதெல்லாம் ஓகே. ஆனா நடுவுல வந்து ஏதோ கம்ப்ளைண்ட்லாம் பண்ணீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். அவர் மேல ஏதோ அவர் இந்த சீரியல்ல இருக்கணுமா இல்ல நான் இந்த சீரியல்ல முடிவு பண்ணிக்கோங்க அப்படிலாம் ஏதோ இல்ல. நீங்க சொல்லுங்க சஞ்சீவ், என்ன நடந்தது சொல்லுங்க.
அது லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது, எங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்தது. அந்த ப்ராப்ளம்க்கு அப்புறம் ஓகே இதுக்கு மேலே லவ்வே கிடையாதுடா, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச ஒரு மொமெண்ட் அது. ஓகே ஏதோ ரீசனுக்காக, அந்த ரீசனுக்காக என்ன ஆச்சுன்னா, சீரியல் இருந்தேன்னா நான் இருக்கேன்னா இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு நின்ட்டாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு பயங்கர ஒரு பிரச்சனையே நடந்துச்சு.
ஆக்சுவலி லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்குள்ள பிரேக்கப் அளவுக்கு ஆயிடுச்சு.
அது இன்னைக்கு வரைக்கும் அது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே சொல்லலை. அந்த ப்ராஜெக்டே ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு அது பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டாங்க இவங்க.
ஆமா,
மேடம் ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்க அப்போது. அப்புறம் வீசிங் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி பயங்கர பிரச்சனை ஆச்சுங்க. அது யாருக்குமே தெரியாது, இன்னைக்கு சொல்கிறேன் நான். அது அந்த ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்கல்ல, அதுக்கப்புறம் இவங்க பேரண்ட்ஸும் சரி இவங்களும் சரி ரொம்ப ஸ்டப்பானாக இருந்தாங்க. இவன் கிடையவே கிடையாது, இவன் ரொம்ப பேடு என்ன. ஸோ அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் சரி போனால் போதும், பாவம் அவன் லைஃப்பை ஏன் கெடுக்கணும், அவன் வாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு போட்டுன்னு என்னை வந்து பொழைச்சி விட்டாங்க. என்ன பொழைச்சி போ, நீ வேணா லவ் பண்ணோம் ஓகே. லவ் பண்ணதுக்கப்புறம் என் மனசில் அவங்க இருக்காங்க, அவங்க மனசில் நான் இருக்கேன். ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறதுனால அவங்க அப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஸோ அது ஒரு பிரேக்கப்ன்ற லெவலுக்கு போயிடுச்சு.
பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப் ஆகி ஓகே நீ உன் வேலையை பாட்டு போமா, நீ என் வேலையை கெடுக்காத, பாவம் நடுவில் பேசாதீங்க, நான் இப்போதான் கரெக்டாக போயிட்டு இருக்கேன் ட்ராக்ல, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆனா வந்து சீரியல் போய்கிட்டே இருக்கு.
ஸோ நீங்கள் உங்கள் ட்ராக்ல போங்க, நான் என் ட்ராக்ல வரேன், நடுவில் எந்த ட்ராக்கும் வேணாம், வருவோம் வேலை பார்ப்போம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் ஷார்ட்டு முடித்தோடனே அவங்க அவங்க ரூம் போயிடணும், நான் என் ரூம் போயிடுவேன். எங்கேயும் உட்காரக்கூடாது, எங்கேயும் பேசக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அது. மேடம் வந்து என் ஃப்ரெண்டு மூலியமாக, ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்க மூலியமாக என்கிட்ட பேசணும்னு அதுக்கப்புறம் மறுபடியும் ஆசைப்பட்டாங்க. நான் ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து சரி வேறு ட்ராக்ல போயிடலாம் அப்படி போயிட்டுருக்கேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக பேசி மறுபடியும் உள்ளே வந்து நம்மக்கிட்ட பேசணும், மறுபடியும் பேச்சப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம்
இல்ல இல்ல நீங்க முடிங்க, அப்புறம் நாங்க அவங்க ஸ்டோரி சைடு கேட்போம்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு நல்லா இருக்கு இது.
அதுதான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னை விடணும்னு ஆசை படல. இப்போ நான் என்ன தூக்கணும்னு முடிவு பண்ணவங்க மற்ற ஹீரோஸ்லாம் என் கண்ணு முன்னாடி ஆடிஷன் வந்து பண்ணிட்டு போகிறாங்க என் கேரக்டருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க தான் காரணம். எனக்கு தெரிஞ்ச பசங்களே வந்து என் கேரக்டருக்கு என் முன்னாடியே ஆடிஷன் பண்ணிட்டு போகிறாங்க. எதுக்கு? ராஜா ராணிக்கு. இதெல்லாம் உங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்ல, பாருங்க இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் மேடம் வந்து என்னை பிரிஞ்சிருக்க முடியல. அப்புறம் மறுபடியும் வந்து என்கிட்ட பேசி கீசி அப்படியே பேச்சப் ஆகிட்டோம்.
நீங்க உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
எனக்கு நான் உண்மையாக லவ் பண்ணிட்டேங்க. நான் அவங்க தான் அப்படி முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே.
ஸோ வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் பரவாயில்ல,
ஸோ அந்த பிரேக் எத்தனை நாள் இருந்துச்சு?
நான் ஒரு வாரம் அந்த மாதிரி அவ்வளோதாங்க.
அதுக்குள்ளேயா இவ்வளோ பாடு?
அதுக்குள்ள தாக்கு பிடிக்க முடியல அவங்களால, என்னன்னு கேளுங்க.
அதுக்குள்ளேயா இத்தனை ஹீரோ மாத்த போய் ஹாஸ்பிட்டல் போய்? ஓகே மேடம்,
எல்லாமே இந்த 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே நடந்தது தான் இது எல்லாமே.
இல்லைங்க, ஒரு இல்லைங்க, இல்ல இல்ல, அது எப்படின்னா இப்போ தான் கொஞ்சம் பொறுமையா டீல் பண்றேன் பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனை மேடம்? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க மேடம். நீங்க நல்லா தானே லவ் பண்ணிட்டு இருந்தீங்க?
யாராவது இப்போதான் கொஞ்சம் பொறுமையா டீல் பண்றேன். முன்னாடி எனக்கு ரொம்ப கோவம் வரும், ஓகேங்களா? இவர் வந்து சொல்லிட்டாரு, நீ வந்து கோவப்படாம பேபி மாதிரி இருக்க ஆலியாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் நீங்க மேக்சிமம் நீ வந்து வெளி இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் அப்படியே இருக்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே பழகிருச்சு. இப்போ எனக்கு பெருசா கோவம் வரல. பட் அப்போல்லாம் வந்து ரொம்ப கோவப்படுவேன் நார்மலாவே. அப்போ வந்து இந்த மாதிரி இப்படி எனக்கு பிரேக்கப், இவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு, பிரேக்கப் ஆகிற நிலைமைன்னு அவங்க கூட நான் நடிக்கணும்ல கண்டினியூஸா, அது எனக்கு வந்து அது எப்படி நான் நடிக்கிறது அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போய் சொன்னேன், அவங்க இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், யாரோ ஒருத்தர் வைங்க இன்னொருத்தரை மாத்துங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாதிரி நான் அந்த அளவுக்கு ஸ்டெப் ஒரு ஒன் வீக்லேயே அது இதுன்னு எடுத்துட்டு ரொம்ப ஃப்ரீ ஃபீல் பண்றது இதெல்லாம் தான் ஹாஸ்பிட்டலிஸ்ட்லாம் ஆனது. அப்போ கூட என்னை பார்க்க வந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நான் வந்து கண்டுக்கவே இல்லை.
நம்ம ஆளுங்க அப்பதான் லவ் சீக்வன்ஸ்ல இருக்கிறாங்க.
ஆனா உங்களுக்கு
இந்த
நாங்க வந்து பிரேக்கப்ல இருக்கோம், அப்பதான் நல்ல சூப்பர் லவ் சீக்வன்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனா ஆக்சுவலி வந்து நான் இவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இவங்க கிட்ட திருப்பி நான் பேச ட்ரை பண்ணேன்னு சொன்னேன் தெரியுங்களா? அப்ப என்ன ஆச்சுன்னா, இவங்க கிட்ட நான் பேசுறதுக்கு அந்த பிரச்சனையை பேசி தீக்கலாம் தான் நான் வந்தேன். ஆனா நான் திரும்பி வந்ததை பார்த்து இவங்களே தான் ஓடி வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்ப யாரு வந்து ஃபர்ஸ்ட் ஆனது? இவங்க தானே.
Excuse me, இதெல்லாம் பொய்யுங்க.
ஓ
ஸோ நீங்க பிரச்சனையை பேசிட்டு ஓகே நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்கலாம் அந்த
யாருமா கார்ல என் மடியில
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் இல்ல
மாதிரி
உட்கார்ந்தது? யார் என் மடியில உட்கார்ந்தது கார்ல?
இல்ல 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 ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, லவ் ஆரம்பிக்கலாம் தான். பட் ஆனா நான் பிரச்சனை பேசி தான் பொறுமையா தான் சொல்லிட்டு. ஆனா இவங்க வந்து ஆல்ரெடி லவ்லேயே இருந்ததுனால பாசம் தாங்க முடியல, 1 வீக் பிரேக்கப்னு சொல்லிட்டு நான் என்னை பார்த்த உடனே இவங்க வந்துட்டாங்க.
பாவி, இதெல்லாம் பொய்யுங்க.
இல்ல, அவங்க கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் கெத்தா அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
மேடம் ஒரே அழுக, அழுது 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 கண்ணு வீங்கி.
ஆமா, ரொம்ப பாவமா இருந்ததுங்க.
ஸோ என்ன அப்படி என்ன சண்டை ஒரு பிரேக்கப் ஆகிற அளவுக்கு?
கேளுங்க, என்ன தூக்குற அளவுக்கு அப்படின்னு நான் பண்ண.
என்ன என்ன அப்படி என்ன கோவம் அவர் மேல சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. அது முடிஞ்சு போச்சு, ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. என்ன கோவம், என்ன என்ன சண்டை?
அது ஆக்சுவலி சொல்லாங்க, சொன்னா வந்து வேற யாரோ இன்னொருத்தரோட லைஃப் பாதிக்கும், அதனால தான் வேண்டாம்.
அந்த அந்த XYZ எல்லாம் இல்லாம ஏதாவது சொல்ல முடியுதான்னு சொல்லுங்க. ஏன்னா நாங்க சஞ்சீவ்க்கு நியாயம் கேட்கறதுக்கு இங்க உட்காந்துருக்கோம்.
இல்லைங்க, எக்ஸ் தான் பிரச்சனை, XYZ தான் பிரச்சனை. அதனால அவங்க லைஃப் எதுக்கு நம்ம இன்டர்வியூல போட்டு ரோஸ்ட் பண்ணணும்?
ஸோ அதனால ஒரு ஏதோ வேற யாரோனால ஒரு பிரச்சனை வந்து
பிரச்சனை. பட் இவங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு எங்கேயுமே நாங்கள் சொன்னதில்லை, ஓகேங்களா? பட் இது வந்து எங்களோட ஃபேன்ஸ் இத்தனை வருஷமா வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, எங்களோட குட் எல்லாமே தெரியுது, எங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டிருக்கோம் இல்லை எல்லாமே அவங்களுக்கு தெரியும் போது இந்த ஒரு விஷயம் என் ஃபேன்ஸுக்கு தெரியறதுனால we feel இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு நாங்கள் விஷயத்தை சொல்கிறோன்றது தான்.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
மற்றபடி இது நார்மலாக ஒரு இன்டர்வியூனா நாங்கள் மேபி சொல்லியிருக்க மாட்டோம். எங்கள் ஃபேன்ஸ் இருக்கிறதுனால we want to just share.
so இதில் Moral of the story என்ன அப்படின்னா, லவ் லைஃப்ல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதுக்காக
பிரேக்கப் பண்ணக்கூடாது, ஹீரோவை மாத்தணும்னு அடம் பிடிக்க கூடாது.
பிரேக்கப் மாற்றக்கூடாது, அவனோட வேலையை கெடுக்கக்கூடாது. அவன் வாட்டுக்கு வேலை பண்ணிட்டு நான் வாட்டுக்கு வேலை பண்றேன்னு இருக்கணும் எல்லாருமே.
ஃபர்ஸ்ட் சீங்க, எனக்கு அந்த டைம்ல என்ன தெரியுமா வயசு இருக்கும், 23 என்னமோ, ஓகேங்களா? எவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கும். சண்டை ஃபர்ஸ்ட் வந்துன்னா என்ன பண்ணுவோம், தூக்குடா அவரை அப்படின்னு நினைப்போம்.
எது ஒரு பெட்டர் லைஃப்காக தானே இதெல்லாம்.
பட் நம்மளுக்கு ஒரு பட் ஒரு குட் கம்பேனியன் அமைஞ்சிட்டா நம்மளே நம்ம மோல்ட் பண்ணிக்க முடியும் நிஜமாவே.
இது ஏன் அன்னைக்கு தோணலை? ஆக்சுவலி நான் நடந்த பிரச்சனைக்கு நான் இவளை அக்செப்டே பண்ணிருக்கூடாது லைஃப்ல.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
சீரியஸா
ஆனா அவங்க உங்களை
இந்த வேலையை நான் ஆசைப்பட்டு பண்ண வேலையை தூக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு நான் இங்கே தான் வேற எங்கேயோ போய் வேலையை பார்த்து வேற பொண்ணை உஷார் பண்ணி.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பாப்பு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் என் லைஃப் லக்கி, இதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்துச்சு அப்படிலாம் பேசிட்டு
அது 5 நிமிஷத்துக்கு முன்னாடி.
அப்ப பேசுனது
இல்ல, இந்த டாபிக் அப்பப்போ நான் எடுப்பேன்.
இல்ல இல்ல அப்பப்ப ஆமா சொல்லுவாங்க.
இந்த எடுக்கும் போது நான் சொல்லுவேன், நான் மட்டும் உங்க லைஃப்ல எல்லாம் வந்துருக்கட்டும், உங்க லைஃப் எப்படி தெரியுமா இருக்கும்.
என்னங்க எங்க ஹீரோ தள்ளிலாம் விடுறீங்க?
பாப்பு ஃபேன்ஸ் மீட் பாப்பு, அவங்க எல்லாம் கை கொட்டி சிரிக்கிறாங்க.
சரி, ஓகே, இப்போ ஓகே அதை விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு இன்னொரு ரொமான்டிக் சைட் ஆஃப் உங்களை வந்து நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ ஒரு பிக்கப் லைன் ஏதாவது அவங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏதாவது பிக்கப் லைன் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்களா? என்ன சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணீங்க அவங்கள?
இல்லை, எனக்கு நான் என்ன எப்படி இம்ப்ரெஸ் ஆனேன்னு சொல்லட்டுமா? இவங்க ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டராக இருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த வாய்ஸ் இருக்குல்ல,
அந்த வாய்ஸ் தானா?
அந்த வாய்ஸ் வந்து சத்தியமாக ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். நான் என்ஜாய் பண்ணுவேன் ஷூட்டில் அதை பேசும்போது, ரொம்ப காமிக்காக இருக்கும். அப்புறம் வந்து இவங்க சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இவங்க சாப்பிட்றது அழகு இருக்குல்ல, ஆஹா, அதை நீங்கள் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் சீரியஸாக.
சே, பார்த்ததே இல்லையே நாங்க.
அதாங்க நான் சொன்னேன்ல, வடிவேல் பீடா போட்டு மெல்லுவார்ல, அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. யாரை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க. யார் நீ எவ்வளோ பெரிய விஐபியான இருந்தப்போ பிளேட்டை கொடுத்தியா, சாம்பார் சாதம் அப்பளம் கொடுத்தியா, நான் எப்படி சாப்பிட்றேன் மட்டும் பாரு அப்படின்னு நல்லா வாயில போட்டு இப்படி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு சாப்பிட்டா பார்த்தது இல்லையா?
அதனால இம்ப்ரெஸ் ஆயி.
அதுலயே நான் விழுந்துட்டேங்க சீரியஸா.
சரி, நீங்க இப்ப சரி
இது யார் தப்பு?
12 இட்லி, 12 இட்லி, ஒரு அரசல் இட்லி சாப்பிடுவாங்க.
அவங்கள சாப்பிடறதுக்குலாம் எதுக்கு இவ்வளவு சொன்னது லவ்ல?
எப்படிங்க அது?
இப்பவுமா இல்ல இப்ப குறைச்சிட்டீங்களா?
ஆச்சரியமா இருக்கு இப்ப யோசிச்சா கூட.
சரி சரி, பாவம் குழந்தை சாப்பிட்டு போட்டு.
மொச்சக்கு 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 சாப்பிட்டோம், அதை பார்த்தா நான் மயங்கினேனே நான்.
ஐயோ,
பாருங்க,
சாப்பிட்டு சாப்பிட்டு அழகுல மயங்கி பார்த்துருக்கீங்களா?
அத பார்த்தது இல்ல, புதுசா இருக்குதெல்லாம்.
அதான்
சரி, இந்த பிக்கப் லைன் அந்த மாதிரிலாம் நீங்க எதுவும் சரி உங்களுக்கு பிடிச்சி போச்சு, நீங்க சாப்பிடுற அழகை பார்த்து விழுந்துட்டீங்க. ஒரு பிக்கப் லைன் அந்த மாதிரி சொல்லி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணலையா நீங்க?
அப்படியா சொல்லியிருக்கேன் பாப்பு.
நான் வந்து ஜூம்பா இன்ஸ்ட்ரக்டர் அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தேன். அப்போ யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களா அங்கே ஜூம்பா எடுக்க ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு.
இது எப்போ?
நான் before Raja Rani
Before Rajarani audition first
ஆ
audition இவங்கள ஒரு டைம்
meet எங்க அப்பார்ட்மெண்ட்ல தான்.
ஆ
அப்போ ஜூம்பா எடுக்க போயிருந்த போது ஒரு 6-7 லேடிஸ்க்கு எடுக்கும் போது அவங்க யாரோ ஒரு ஜூம்பா எடுக்கிற பொண்ணு எடுக்கிறாங்களா அங்கே அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்னை யாரோ ஒருத்தவங்களும் பார்க்க வந்திருக்காங்க. பார்த்துட்டு என்னடா ஆங்கிலோ இந்தியன் மாதிரி ஒரு பொண்ணு இருக்கா சொன்ன, அப்படி அந்த லைனை சொல்லி சொல்லி தான் பிக்கப் பண்ணிட்டாங்க. சொல்கிறேன்,
ஏ, அவங்க கேட்குற கேள்வியே வேற பாப்பு.
அதான் பிக்கப் லைன் தானே கேட்டீங்க?
அது இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா நீங்க? ஓ ஓகே,
இல்லை,
நான் உங்ககிட்ட சொல்றது, நான் உங்ககிட்ட சொன்ன பிக்கப் லைன் கேட்குறாங்க.
நம்மளே ஒருத்தங்க ஆங்கிலோ இண்டியன் மாதிரி இருக்காங்க, ஓகே அந்த மாதிரி
பிக்கப் லைன் என்னது?
உங்களை வந்து ஏதாச்சும் ஒரு பிட்டு போட்டிருக்கேன்னா கேட்குறாங்க.
இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ரொமான்டிக்கா இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லி சாம்பிள் காட்டுங்க. அவங்க மறந்துட்டாங்க பாருங்க, பிக்கப் லைனே மறந்துட்டாங்க.
இப்போ சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
என்னங்க இப்ப சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்றாங்க.
நீ நான் கேட்கணும் உங்களை, என்னங்க இப்படி சொல்றாருன்னு. என்ன கேக்குறீங்க நீங்க?
பாப்பு
வச்சுட்டாயா ஆப்பு?
இன்னும் கல்யாணம் ஆகி 5-6 இயர்ஸ் தான் ஆகுது. அதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஓட்ட வேண்டியது, இப்பவே வந்து எதுவும் இல்லைன்றீங்க பிக்கப் லைனு.
எஸ், பானிபூரி வாங்கி தரேன்னா வந்துருவாங்க.
பாப்போம், ஒரு பானிபூரி வாங்கி தரேன்.
இந்த மாதிரி வந்து ஒரு பானிபூரி,
அது உண்மைதாங்க.
ஈஸியா பிக்கப் பண்ணலாங்க இவங்கள.
இட்லி.
பாப்போம். அது பண்ண போறேன் உங்களை நானு.
ஐயோ
யாரும் வேணா ட்ரை பண்ணி பாருங்கன்றீங்க. இல்ல, ஆக்சுவலி அது ஒரு நிஜமா அது ஆமாங்க.
அம்மா,
ஆனா அப்படிலாம் நினைக்கக்கூடாது.
நிஜமா ஆமாங்க.
அது எப்படின்னா,
அது எப்படின்னா புரியுது, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க கோவத்தை தணிக்கணும் அப்படின்னா பானிபூரி வாங்கி கொடுத்தா நீங்க கோவத்தை,
அந்த மாதிரி சேட் ஐட்டம்ஸ்னா மயங்கிறது இல்ல, ஃப்ரெண்ட் ஆயிடுறது.
புரியுது.
பிரேக்கப் ஆனா கூட நம்ம பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறது. அந்த மாதிரி.